சூப்பர்மேன்.
இது சூப்பர்மேனா? இதுதான் சூப்பர்மேனா?
சூப்பர்மேன்.
சூப்பர்மேனோட வாய் ஏன் கோணி இருக்கு?
அது வந்து ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான்.
ஓ, ஸ்மைலா? மேலே தலையில என்னது?
அது வந்து மேல தலையில வந்து ரெக்கை.
தலையில என்ன கோன் மாதிரி இருக்கு, அது என்னதுடா?
அது வந்து சூப்பர்மேனு.
வா,
இங்கேயும் இங்கேயும் சூப்பர்மேனு.
சிம்பிளா?
ஆமா.
நைஸ். நீனே வரைஞ்சியா?
எஸ்.
நெக்ஸ்ட் என்னது?
என்னடி?
இது என்ன உன் கேர்ள் ஃப்ரெண்டா?
இல்லை, இது வந்து பொண்டாட்டி. இது வந்து இது வந்து புருஷன். அதுக்கப்புறம் இது வந்து புள்ள இரு
ஐயோ, என்ன எப்படி பேசுற? பொண்டாட்டி புள்ள புருஷனு. ஃபேமிலியா? ஃபேமிலி வரைஞ்சிருக்கியா? இதெல்லாம் என்னது?
வானம். அயன்மேன் பறந்ததுக்கா சூப்பர்மேன் வந்ததுக்கா.
ஓ, வானத்துல மேல பறக்குறானா?
ஆமா. அயன் அயன் ஆண்ட்மேனால படுக்க முடியாதுன்ட்டு அயன்மேன் தலையில வச்சுட்டு இருக்கான்.
இதுதான் அயன்மேனா?
எஸ்.
அயன்மேன் தலையில வச்சு யார வச்சிருக்கான்?
ஆண்ட்மேன்.
ஓ, இது
இது வந்து சூப்பர்மேன்.
இது இப்பதான் சொன்ன அயன்மேனோட ஒய்ஃப்னு சொன்னேன், இப்ப சூப்பர்மேன்ன்ற.
இதுதான் சூப்பர்மேன் பேரு.
சூப்பர்மேன் பேரா? நீனே வச்சுக்கிட்டியா ஒய்ஃப்னு?
ஆமா.
ம், ஓகே.
இது வந்து ஒல்லி, இது வந்து குட்டியா இருக்காங்களா, அதனால இது ஒய்ஃப்.
ம், ஓ, அதனால குழந்தையா?
இது வந்து ரொம்ப குட்டியா இருக்கு, அதனால இது உள்ள. ஆமா ஆமா.
நீயே வரைஞ்சியா? சூப்பரா இருக்குது.
சரி, அப்பா வந்து குண்டா இருக்காங்க.
அப்பா குண்டா இருக்காங்களா?
ஆமா,
நிறைய சா நிறைய சாப்பிட்டாங்களோ?
நிறைய வயிற்ற பெருசாக்கி இருக்காங்க.
அப்படியா? சரி சரி.
சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா முக்கி முக்கி சாப்பிடுவாங்க.
ஓ, முக்கி முக்கி சொல்லக்கூடாது, முக்கி முக்கி. ம், சரி, சூப்பராக இருக்கு. இப்போ இதை யூடியூப்ல போடணுமா?
ஆமா.
சரி, ஓகே, போட்டுடலாமா?
ம், போகலாம்.
மக்களுக்கு பாய் சொல்லலாமா?
பாய்.
ஓகே.